அதே மாதிரி எங்களுடைய கோரிக்கை வெல்லட்டும் பட்டியல் இனம் வெளியேற்றம், உருவாகட்டும் சமத்துவம் என்ற தலைப்புல வந்து அனைத்து மாவட்டத்திலையும் நான் பொதுக்கூட்டம் நடத்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கேன். அதன் ரீதியாக நான் பொதுக்கூட்டத்தை மேற்கொள்ள இருக்கிறேன். பிப்ரவரியில இருந்து நான் ஸ்டார்ட் பண்றேன். அதுக்கு நான் நடத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. அதனுடைய அடிப்படையில் தான் ஆலோசனை கூட்டம், மாநில நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டம் நடத்துறேன். இதுதான்
தேர்தல் நெருங்கிட்டு சார். தேர்தல் குறித்து வந்து ஆலோசனை இல்லை, எப்படி அப்படிங்கிற ஏதாவது கூட்டணி பற்றி ஏதாவது?
அதுதான் கோரிக்கை தான்.
கூட்டணியை பத்தி நாங்கள் இன்னும் இப்ப பேசல. ஏன் பேசலன்னு சொன்னா அது அந்த காலகட்டங்கள் கணிந்து வரட்டுமான்னு பார்த்துட்டு இருக்கேன். கூட்டணியை பத்தி பேசல.
இல்லை, பழைய கூட்டணியே நீடிக்கிற மாதிரியா இல்லை வேறு மாற்றங்கள் எதுவும்?
மாற்றங்கள் இருக்கா இல்லையாங்கிறது இப்ப சொல்ல முடியாது, சூழ்நிலையை பொறுத்து தான். ஏன்னு கேட்டீங்கன்னா நான் ஏற்கனவே தெளிவா உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு யார் அங்கீகாரம் கொடுத்து எங்களை கௌரவப்படுத்துகின்றாரோ அவர்களோடு கூட்டணின்னு சொல்லிட்டேன். அதுல எல்லாமே அடங்கியிருக்கு. அது அந்த தேர்தல் காலகட்டம் தான் சொல்ல முடியும், இப்ப சொல்ல முடியாது.
அங்கீகாரம் அப்படிங்கிறது எது?
அங்கீகாரம்னு எங்க கூட ரெக்கக்னைஸ்ட் தொகுதிகள், நாங்க கேட்கிற தொகுதியை கொடுக்கணும் அப்படிலாம் இருக்குது. பல பிரச்சனைகள் இருக்கு. அதெல்லாம் எங்களுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அரசியல் கட்சியோடு நாங்கள்
எத்தனை தொகுதி கேட்குறீங்க?
அதாவது நாங்க நிறைய தொகுதிகள் எழுதி வச்சிருக்கிறோம். அது பேச்சுவார்த்தையில் தான் சொல்ல முடியும். இத்தனை தொகுதின்னு சொல்லி இப்ப சொல்ல முடியாது. அந்த நிலைதான் இருக்கு. ஏன்னா பேச்சுவார்த்தையில் தான் நாங்க 10 தொகுதி கேட்போம், 5 தொகுதி கேட்கலாம், கூடையும் கேட்கலாம். அந்த சூழ்நிலையை பொறுத்து, கூட்டணி தர்மத்தை பொறுத்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தொகுதிகளை நான் கேட்டு பெறுவது எங்களுடைய நோக்கமாகும்.